और मनाली में आप सभी का स्वागत है।
சரி,
अगर आप मनाली में एक बार विजिट करते ना तो आप
thank you. ம் இந்த மால் ரோட்லாம் உங்களுக்கு எல்லா தேவையான விஷயம், ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்து மெடிசின் ஆரம்பித்து நல்ல சாப்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மால் ரோட்லாம் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது கோட்டோட வந்து இண்டஸ்ட்ரி நான் குடலு வெயிட்டையும் தூக்கிட்டு கேமராவையும் பிடிச்சிட்டு நடக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால பெருசாக வீடியோ எடுக்கல. ஆப் லைட்டாக சொதப்பிருச்சு. இந்த ஸ்டெப்ஸுக்கு வந்து டாட் டாட்டாக காமிக்க தெரியாம போச்சு. ஐயோ வெயிட் வச்சு ஏற முடியல. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் Greegio. நான் இப்போது ஹிமாச்சல் பிரதேஷ் மணாலியில் இருக்கேன். இன்றைக்கி நம்ம எப்படி வந்தோம், எந்த இடம்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்கமிங் வந்துக்கிட்டே இருக்குது. கடைசியிலே நம்ம டார்கெட்டான மணாலி வந்து இறங்கியாச்சு. இறங்கும் போது நல்லா குளு குளுன்னு இருக்குது. இது நம்ம ஊட்டியை விட குளு குளுன்னு இருக்குது. நம்ம அப்படியே பார்த்து மேப் பார்த்துட்டு ஓல்ட் மணாலி போகணும். ஒரு ரூம் புக் பண்ணி வச்சுருக்கோம். ஓல்ட் மணாலி போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமாட்டிக்கு எல்லா பிளானும் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெச்எஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம் மணாலியில். நான் கூட மணாலி பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் அப்படியே வெறித்தனமாக இருக்கும்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா தலைவன் சின்னமாக தான் இருக்கான். நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க, இன்னும் பெருசாக கட்டலாம். பார்த்தீங்கன்னா அம்பிட்டு கவர்மெண்ட் பஸ்ஸும் இங்கே தான் நிற்கிது. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். ப்ரைவேட் பஸ் ஸ்டாப்லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் பக்கத்தில் இருக்கும். அது பக்கத்தில் நடந்து வந்துட்டிங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பக்கத்தில் ஊருக்கு போகிறதுக்குள்ள கவர்மெண்ட் பஸ்லாம் நிற்கிது. பாருங்கள், நம்ம ஊர் பஸ்ஸுக்கும் இந்த பஸ்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் அந்த பழைய மாடல்லே இருக்குது, டாட்டா பழைய மாடல். பஸ் ஸ்டாப்லேருந்து வெளியே வந்தோம் பார்த்தீங்களா? பஸ் ஸ்டாப்லேருந்து வெளியே வந்தோன்னே தான் உங்களுக்கு மால் ரோடு இருக்குது. இந்த மால் ரோட்லாம் உங்களுக்கு எல்லா தேவையான விஷயம், ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்து மெடிசின் ஆரம்பித்து நல்ல சாப்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மால் ரோட்லாம் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே நான் வந்து மெயினில் போய் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், லோக்கல்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இங்கே நல்ல சாப்பாடு கிடைக்கும் கேட்டேன். சப்பாத்தி வேணுமா ரைஸ் வேணுமான்னு கேட்டார். நான் சொன்னேன் எங்கள் ஊர்லேயே சப்பாத்தி ரைஸ்லாம் கிடைக்கும், இந்த மாதிரி ஹிமாச்சலி ஃபுட்டு மாதிரி துப்பா மோமோஸ் அந்த மாதிரிலாம் எங்கே கிடைக்கும்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க இந்த சைடு மேலே ஏறிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா சாப்பாடு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நான் லைட்டாக நம்ம எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஹிச்செக் பண்ணி தான் நம்ம வந்து போகணும்னு பிளான் வச்சுருக்கேன். பட் எந்த அளவுக்கு அது நடக்கும்னு தெரில. இந்த சந்துக்குள்ளே வந்து நிறையா சின்ன சின்ன கடைகள்லாம் இருந்துச்சு வரும்போது பார்த்தேன். ஸோ இங்கே ஏதாவது ஒரு கடையில் போய் ஏறி நம்ம அந்த துப்பா சாப்பிடுவோம். இல்லாட்டி அங்கே ஏதோ ஒன்று பிளட் ரோஸ்ட் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரில. அது என்னென்னு அப்படியே அவங்கள்ட்டையும் கேட்டுட்டு அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா திரும்பி வருவோம். நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம் கொஞ்ச நாள். ஏ கே ஜி ஏ கே இன்டெஸ்டைன் கிஸ்கா கோட். பார்த்தீங்கன்னா அது கோட்டோட வந்து இன்டெஸ்டைனா குடலு இது அப்படியே சுட்டு அப்படியே எடுத்து தராங்க. ஸோ நம்ம வந்து மட்டன் துப்பா சொல்லியிருக்கோம். தலைவர் நம்மளுக்காண்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு.
अब झुमा भन्छ नि।
Mutton meat
ம்
त्यो कुनै नि कि कहाँबाट मान्छेहरू।
soup, mutton soup.
Okay.
ஸோ நீங்கள் அப்படியே மேக்கிங் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். எடுத்து ஃபஸ்ட் நூடுல்ஸ் போட்டார். நூடுல்ஸ் வச்சு முடித்தானே அதுக்கு மேலே வந்து அப்படியே நம்ம என்ன மீட்டு கேட்குறோமோ அந்த மீட்டோட டாப்பிங் வைக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு இடத்துல சூப்பு தனியாக இதாகிட்டுருக்கு, பா பாயிலிங் ஆகிட்டுருக்கு. அந்த சூப் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கு மேலே வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பேஸ்ட் கொடுத்துருக்காங்க, சில்லி பேஸ்ட்டாக. இது வந்து சோயா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, பூண்டு போட்டிருக்காங்க, பூண்டு தண்ணி இது, அப்புறம் உப்பு. இது ஓகே, நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருபது ரூபாய்க்கு ஆட்டு சூப் வந்து விற்பாங்கல்ல, வெளியே நம்ம ரோட் சைட்லேருந்து விற்பாங்கல்ல, அதே மாதிரி அப்படியே இருக்குது. எசன்ஸ் அப்படியே அந்த மீட்டோட எசன்ஸ் அப்படியே இறங்கியிருக்கு. நம்ம அண்ணா மீட் பண்ணோம். ஸோ அவங்க ஃப்ரெண்டு ஹை. ஸோ அவங்க வந்து சொன்னாங்க, நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் போகும், மெயின் ரோட்டில் போகணும் அப்படின்னாங்க. ஸோ இந்த பைன் ஃபாரஸ்ட் வழியாக போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து ரீச் ஆகிடலாம் ஓல்டு மணாலி அப்படின்னு அண்ணா சொன்னாங்க. டயர்ட்னஸ் இருக்காது. ஸோ டயர்டே இல்லாமல் நீங்கள் வந்து பாதை நல்லாயிருக்கும். ஸோ அது வழியாக வந்துடலாம். ஸோ லோக்கல் அண்ணா நம்ம ஃப்ரெண்டு பிடிச்சனால நம்மளுக்கு ஒரு ட்ரிக்கு. ப்ரோ வந்து நம்மளுக்கு இடத்தெல்லாம் காமிச்சு அவரே கூப்பிட்டு வந்தார். அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து அவர் கடையில் உட்கார வச்சு காஃபி வேணுமான்னு கேட்டார். இல்லை ப்ரோ, நான் பெருசாக காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஹாஸ்டலுக்கு போய் கொஞ்சம் இங்கே ரெடி ஆகணும், எடிட்டிங் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். ஸோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் ரெண்டு மூணு இடம்லாம் சொல்லியிருக்காரு, அதை போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஏப்பா ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்த இடம் தான். நம்ம தான் வந்து மேப்பு லைட்டாக சொதப்பிருச்சு. இந்த ஸ்டெப்ஸுக்கு வந்து டாட் டாட்டாக காமிக்க தெரியாம போச்சு. ஐயோ வெயிட் வச்சு ஏற முடியல. எப்படியும் ஒரு இருபது முப்பது நாற்பது படி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற வேண்டியதாக போச்சு. கடைசியில் கண்டுபிடிச்சாச்சு. இந்த பின்னாடி இருக்கு பாருங்க, தெரியுதா? ஆ அதான் நம்ம ஹாஸ்டல். கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துட்டு பக்கத்துல தான் இருக்குது, இருந்தாலும் இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு நடக்கணுமே. அதான் இதில் தம்பி தண்ணி வேறு அப்பப்போ கீழே விழுந்துட்டான். நேராக ஹாஸ்டலில் போயிட்டு நேராக போடுவோம். ஆமாம் இதான் நினைக்கிறேன். அவாடா வெளியே வந்துட்டோமா தெரில. நீ ரிசப்ஷன் எங்கே கண்டுபிடிக்கணும். ஒரு வழியாக ரூமை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. ரொம்ப நேரம் தேடலுக்கு அப்புறம். பாருங்க, இதான் ஹாஸ்டலு. நல்லா ஒரு ஹிப்பி வைப்பில் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கேட் நம்மளுக்கு வெறும் போஸ்டர் மாதிரி இருந்தோம்னு விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் பெருசாக போர்டு போட்டு தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கே.
நான் ரூமை காட்டிடுறேன். டாம். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து கம்மி ரேட்டில் கிடச்சிருச்சு. டூ சம்திங் தான். இதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து ரெண்டு ரெண்டு மூணு நாளாக இருக்கலாமா எப்படின்னு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா தான் இருக்குது. போதும், இது போதும். டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒர்த்தானது. நல்லா க்ளீனாக தான் இருக்குது. கபோர்டு மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே கூட இங்கே நினச்சி நினைக்கிறேன் நம்ம பொருள்லாம் எடுத்து இங்கேருந்து அடைச்சி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஷேர்டு காமன் பாத்ரூம் தான். பாத்ரூமும் ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஈஸியாக இருக்குது நண்பர்களே. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் செட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு உட்காந்து பொறுமையாக சில் பண்ணுவோம். உங்களுக்கு வியூ காட்டுறேன். இதான் என் ரூமு. ரூமுக்கு ஆப்போசிட் எப்படி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ஸ்டே தான் எதிர்பார்த்தேன். நம்ம பேச்சுலரு சோலோவாக சுற்றுறோம். ஸோ நம்மளுக்கு டாமெண்ட்ரியே மிக தாராளம். ஃப்ரெண்டும் கிடப்பாங்க. நம்மளுக்கு டாமெண்ட்ரி வந்தால் நிறையா சைட்லேருந்து ஊர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ அவங்களையும் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கலாம், நிறையா டீட்டெயில்ஸ் கற்றுக்கலாம். வைபு ப்ரோ. இங்கே ஒரு சே இங்கிட்ட ஒரு சேரை போட்டு இப்படி உட்காந்தா கூட செம வைபாக இருக்கும். காய்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தூக்கத்தை போட்டோம். போயிட்டு என் ரூமெல்லாம் செட் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம் வந்துருச்சு. குளிர் அத்து விட்டுருச்சு. நான் அப்படியே போயிட்டு சொருகிட்டேன். மூணு நாளாக ட்ராவல் பண்ணுறேன்னா ஸோ அப்படியே போயிட்டு சொருகிட்டேன். சொருகிட்டு ஒரு நல்ல தூக்கம். கம்பளி வேறு நல்லா பதுப்பாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஸோ பதுப்பாக இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து போட்டு சொருகிட்டு ஒரு தூக்கத்தை போட்டேன். ஒரு ரெண்டரை மணி நேரம் மொரட்டு தூக்கம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வந்துருச்சு. மொதல் சூரியனே இல்லை, நல்லா குளிர் நடுக்கும். சரி எல்லாம் ரெடி ஆகிட்டு வெளியே வந்து பார்த்தா நல்லா சூரியன் வந்துருச்சு. ஸோ சரின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்ட்ட போய், கீழே ஒரு அண்ணன் இருப்பாங்க, அந்த இதை ரூம் கேர்டேக்கர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் கேட்டேன், அண்ணா அந்த பக்கத்தில் நல்லா இருக்குது சுற்றி பார்க்குறேன் அப்படின்னோடனே மனு டெம்பிள்னு ஒரு இடம் இருக்குது, அது மட்டும் தான் இப்போதைக்கு லோக்கலில் வந்து பக்கத்தில் இருக்குது, மற்றெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா. சரி நம்ம இன்றைக்கி ஒரு நாள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். ஸோ இப்போ நல்லா ரெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கெஃபேஸ் நான் போகும்போது காட்டுறேன். ஆக்சுவலாக இப்போ நான் மனு டெம்பிள் தான் இருக்கேன். பின்னாடி அதான் பின்னாடி இருக்க தான் மனு டெம்பிள். நான் கொஞ்சம் சுற்றி காட்டுறேன். அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம போகிற வழியிலே நிறைய கெஃபேஸ் இருக்குது, நிறையா வந்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கடை நிறையா இருக்குது. அப்புறம் ஒரு பாட்டிமா வந்து அழகாக வந்து இந்த நூல் கோர்த்து அந்த உள்ளனில் இது செய்வாங்கல்ல, நான்லாம் படத்தெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த ஓ வயசான பாட்டிமா அந்த உள்ள அப்படியே த்ரெட் ஆக்கி த்ரெட்டை வந்து அப்படியே வந்து இதாக செய்வாங்க, அதாவது ஸ்வெட்டர் மாதிரி செய்வாங்க. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஓரத்தெல்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ உங்களுக்கு இதை காமிச்சிட்டு நான் அப்படியே போகிற வழியில என்னென்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதான் அந்த டெம்பிள். இங்கே ரொம்ப ஃபேமஸான டெம்பிள். வர்றவங்க எல்லா டூரிஸ்ட்டும் வந்து முக்கால்வாசி வருவாங்க. இது ஸ்கூல் கேங் வந்து கரெக்டாக இங்கே இறங்கிட்டு ஃபோட்டோ ஷூட்டில் இறங்கிட்டாங்க. அது அப்படியே பாருங்களேன், இது வந்து அந்த கோயில். அந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அப்படியே ஸ்னோ கேப்ட் மவுண்டன்ஸ். இங்கே இருக்கவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க ஜாலியாக இருக்காங்க. நம்மளாம் ஸ்னோ பார்க்கணும்னா இத்தனை கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்தால் ஸ்னோவே பார்க்க முடியும். இங்கே இருக்கவங்களாம் அழகாக காலையில் எந்திரிச்சு இங்கே பாருங்களேன், இதெல்லாம் இங்கே இருக்க லோக்கல் ஹவுசஸ் வீடு. இங்கேருந்து எந்திரிச்சு அவங்க வீட்டிலேருந்து கூட அவங்க வந்து அழகாக பார்த்தீங்கன்னா ஸ்னோ கேப்டு மவுண்டன்ஸ்லாம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு கொடுத்து வச்சாங்க. நான் உங்களுக்கு வந்து நான் சொன்னேன்ல ஒரு பாட்டிமா வந்து ஹேண்டிகிராஃப்ட் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டிமா நான் உங்களுக்கு காட்டுறேன். கீழே இருந்தாங்க, இப்போ இருக்காங்கன்னு தெரில. இந்தா பார்த்தீங்களா, அவங்க அந்த த்ரெட்டு நூலை தான் அந்த அப்படியே அந்த உள்ளே வந்து அப்படியே நூலாக்குறாங்க ஃபஸ்ட்டு. உங்களுக்கு தெரியுதா? பக்கத்தில் இருக்கிற லோக்கல்கிட்ட வந்து கேட்டேன் அவங்கள்ட்ட என்ன இங்கே வந்து சாப்பிட்லாம் ட்ரை பண்ணலான்னு கேட்கவும் அவங்க சொன்னாங்க சிட்டுன்னு ஒன்று சொன்னாங்க. இப்போ நான் பா ஓகே
ओके आया अभी ना, अभी थोड़ा टाइम लगेगा।
okay
okay, यहाँ का स्पेशल है ये।
ஓகே
ये इसमें वॉलनट, एप्रिकॉट, पॉपी सीड और रहता है ड्राई fruit का फीलिंग।
oh it's veg thing.
हाँ, ड्राई फ्रूट का फीलिंग रहेगा।
ஓகே ஓகே.
ये हेल्दी फूड होता है, चावल और गेहूं के आटे में बनता है।
तो चावल में बनता है, गेहूं का आटा मतलब
चावल और गेहूं का आटा, Rice and wheat flour.
wheat flour. Okay okay. பார்த்தீங்கன்னா இது வந்து ரைஸும் நம்ம கோதுமை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு காம்பினேஷனும் செய்வாங்களாம். ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸு அதெல்லாம் போடுவாங்களாம். எல்லாரும் சொன்னாங்க கண்டிப்பாக மறக்காமல் இங்கே வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஏறி ஓ
इसमें ड्राई फ्रूट होता है, इसमें वॉलनट, एप्रिकॉट, पॉपी सीड वो रहता है।
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸா, இதை தான் அவங்க வந்து ஸ்டஃப் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க.
फिर इसको ऐसे करते हैं।
ஒரு டிசைன்
हाँ, वो डिजाइन। <laughs> सिड्डू रेडी हो गया।
ஓ கீ है क्या?
घी घी खाते हैं आप?
ஆ
सिड्डू खाना है? सिड्डू लोकल डिश है।
பாருங்க, நல்லா நல்லா இருக்கும் உண்மையிலே. நம்ம ஊரில் இந்த மாதிரி டிஷ்ஷு கிடைக்காது எதுலேயுமே. லைட்டாக இந்த லியான்ஸ் பர்கரில் நீங்கள் வந்து இந்த பீட்டா பீட்டான்னு சொல்லுவாங்க ஒன்று, பார்க்க வந்து அப்படியே பார்க்க அந்த குபூஸ் மாதிரி இருக்கும். அதை வந்து கி கிழிச்சு அதுக்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி தருவாங்க. அதே கொஞ்சம் திக்காக அந்த பீட்டான்ற சொல்கிறதே கொஞ்சம் திக்காக இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வரோம், வந்துட்டு திரும்பி நம்ம வந்து ரைஸு சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி லோக்கல் ஃபுட் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணால் நமக்கும் புதுசாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். Bye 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 bye.
See you. Good luck. Bye bye.
ஸோ நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம். பட் ப்ரைஸ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஞ்சம் கூட தான் தோணுது. ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த மாதிரி வைக்கலாம். பட் நம்மள வச்சு தான் அவங்களுக்கு வருமானன்ற போது அவங்க ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இது வழியாக மேலே ஏறி போயிட்டோம்னா கர்மா வேலி கூட இருக்கான். அது வந்து ஒரு வியூ பாயிண்ட்டாக, இல்லை லேக்கு, அப்புறம் வந்து மவுண்டெயின்ஸ் வியூலாம் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அதை நோக்கி போயிட்டுருக்கோம். போய் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே நேராக நம்ம வந்து ரூம் போயிடுவோம். ஸோ நீங்கள் அப்படியே அது மேலே அந்த ஆண்டி சொன்ன மாதிரி அந்த ரைட் ஏறி மேலே மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு போர்டு போட்டிருக்காங்க எப்படி போகணும்னு சொல்லிட்டு பாருங்கள்.
मेरे साथ चलो, मैं
ஓகே ஓகே, தம்பி நம்ம கூட வராரா? ஹாய், आपका नाम?
हाय आर्यन जी।
आर्यन, इधर से? ओके।
फिर यहाँ पर
यहाँ पर घूमने के इधर क्या क्या स्पेशल है?
स्पेशल तो क्या है, मतलब हर चीज़ ही है ऐसे तो स्पेशल।
लाइक फूड प्लेस ऐसे।
ऐसे फूड तो यहाँ का सिड्डू हो गया।
ஓகே என்னதான் நம்ம சுற்றி பார்க்க வந்தாலும் இந்த இடம் இவ்வளோ அழகாக இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளே கஷ்டம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அந்த அண்ணன் அவங்க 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 பையன் நினைக்கிறேன். அந்த பாக்ஸ்குள்ளே சிலிண்டர் இருக்குது. சிலிண்டரை அவங்க தலையில் வந்து கட்டி அப்படியே தூக்கிட்டே போகிறாங்க. பாவம். இந்த ஹில்ஸில் இது ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது வீட்டுக்கு பொருள் வாங்குறது ரொம்ப ஒரு ஐசோலேட் ஆகிட்டோம்னா வா வா சூப்பராக இருக்குது இடம். வா அருமையாக இருக்குது பாருங்க. அப்படியே அந்த அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். கேட்டேன், என்னண்ணே கஷ்டமாக இருக்கா இங்கே லைஃப் அப்படின்னு. ஆமாம், இந்த ரோடு பெருசாக இல்லை, கவர்மெண்ட் வந்து ஓரளவுக்கு போட்டு கொடுத்தாங்க, இந்த ரோடு தான் இருக்குது. இதை கம்பேர் பண்ணால் நம்ம கவர்மெண்ட் பரவாயில்ல போல இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மூளை முடுக்கெல்லாம் வந்து ரோடு ஓரளவுக்கு போட்டு வச்சுட்டாங்க. அதே மாதிரி நார்த் சைடில் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் டெவலப்மெண்ட் கம்மியாக தான் இருக்குது. ஓரளவுக்கு நல்லா போனால் இவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். பாவம் அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா, நான் வந்தேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து இது வரைக்குமே வந்து இங்கெல்லாம் வந்து பொருள்லாம் போடுவாங்களாம். பாவம் சொன்னான் அந்த ப அவங்க வீட்டில் இருக்க பையன் சொல்கிறான், ஆமாம் ரொம்ப கஷ்டம். சின்ன பையன் முதல் கொண்டு சொல்கிறான், ஆமாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எடுத்துகிட்டு போ அப்படின்னு. அப்படியே அந்த வியூ பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் கீழே போனால் இன்னொரு இடம் இருக்குன்னு சொன்னாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே கெஃபேஸ் இருக்குது. தலைமை நம்ம கூட தான் வந்துக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதுகாவலர். நான் நிறையா வீடியோ பார்த்துருக்கேன், அதில் இந்த மாதிரி தான் அப்படியே தலைவர்கள் வந்து கூட வந்துக்கிட்டே இருப்பாங்க. போயிட்டு நம்மளுக்கு கீழே கண்டிப்பாக கடை இருந்தால் தலைவனுக்கு ஒரு பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துட்டு அவனையும் ஹாப்பி பண்ணிவிட்டு நம்ம வந்து போவோம். நம்ம அந்த லைட் இதில் வீடு பாருங்க, காவா நீங்கள் வந்து ஒன்று இந்த கர்மா வேலி வந்தீங்கன்னா ஒன்று காலையில் வாங்க, இல்லாட்டி கொஞ்சம் பொழுது சாயறதுக்கு முன்னாடி வேகமாக வந்துடுங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாட்டர் ஃபால்ஸும் கவர் பண்ணலாம். இங்கேருந்து அப்படியே நிம்மதியாக ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, யாரை யார் ஃபேனோடு இருந்துருப்பாங்க, இளையராஜா ஃபேனா, விஜய் ஆண்டனியா, ஜிவி பிரகாஷா, யார் ஃபேனோடு இருந்துருப்பாங்க. டவர் கிடைக்கிது. முக்கியமான விஷயம், நீங்கள் எங்கே போனாலும் இமாச்சல் பிரதேசில் இப்போ மணாலியிலே நீங்கள் எங்கே போனாலும் மணாலியில் உங்களுக்கு டவர் கிடைக்கிது. ஸோ அந்த பிரச்சனை கிடையாது. நீங்கள் அழகாக வந்து அழகாக ஒரு இடத்துல உட்காந்து சில் பண்ணிட்டு போகலாம். எல்லாரும் பா வந்துட்டு பாதியில் பாதியில் அப்படியே டக்கு டக்குன்னு அங்கே போகணும் இங்கே போகணும் ஓடி ஓடி போயிடுவாங்க, டைம் குறைவாக இருக்க காரணத்தினால. பட் ஹிமாச்சல் பிரதேஷ் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைதியாக பீஸ்ஃபுல்லாக ரோ சுற்றி என்ஜாய் பண்ண இடம் தான் ஹிமாச்சல் பிரதேஷ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கியிருப்பார் போல், வந்து லேப்டாப்போடே வந்துட்டார். லேப்டாப்போட ஒர்க்குக்கு வந்து உட்காந்து லேப்டாப்பில் நோண்டி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட ஸ்டேஷன், ஒர்க் ஸ்டேஷன் பார்த்தீங்களா, இதான் இது ஃபுல்லாக அவரோட ஒர்க் ஸ்டேஷன் இப்போதைக்கு. இப்போ வந்து நான் ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் வந்து ரீசெண்டாக படித்தேன். என்னன்னா இப்போ வந்து நிறையா பேர் வந்து இந்த ஸ்லோ லைஃப் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பெரிய ஐடி கம்பெனி அப்புறமா ரிமோட் ஜாபெல்லாம் வந்து ப்ரிஃபர் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பிளேஸில் வந்து ஒரு monthly five thousand six thousand மாதிரி ரெண்ட் வந்து பே பண்ணிட்டு அவங்க இங்கேயே வந்து பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு போகிறாங்க. அவங்க சிட்டி லைஃப் பெருசாக யாரும் விரும்புறதில்ல. இப்போ அப்படியே அந்த ட்ரெண்ட் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. திரும்பி எல்லாரும் நார்மலாக வந்து இந்த village life, slow moving life வாழ ஆசைப்பட்டாங்க. நம்ம அந்த ஒரு வீடியோ வரும் பார்த்தீங்களா, சின்ன வயசில் நம்ம எல்லாரும் வந்து சிட்டி, பெரிய பெரிய நியூயார்க் சிட்டி அந்த மாதிரி போகணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் நம்மளுக்கு வயசும் மெச்சூரிட்டியும் ஆக ஆக நம்ம இந்த மாதிரி மலைகளும் அப்புறம் பீச் சைடு போவோம். கோவா இப்போ ரொம்ப ஓவர் ரேட்டட் ஆயிடுச்சு, பட் பீச் சைடு என்றைக்குமே சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹிமாச்சல் பிரதேஷ் போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, மணாலி போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நல்லதையும் அன்பையும் எல்லாருக்கும் பாருங்க. நன்றி. மீண்டும் வருக.